Back to Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் ரெண்டு இந்த வேஸ்ட் திங்ஸை வச்சு தான் நான் சூப்பரான கிராஃப்ட் ஒன்று பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு வேஸ்ட் திங்ஸ் எடுத்திருக்கேன். என்னென்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு ஒயரு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கட் பேக்கெட்டில் எல்லாம் ஒரு ரேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரேப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த டிரான்ஸ்பரண்ட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அது பிஸ்கட் கவரில் இருந்தது தான். ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே தூக்கி போடுறது தான். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எடுத்திருக்க இன்னொரு வேஸ்ட் திங்ஸ் என்னென்னா இந்த மாதிரி எக் ட்ரே எக் ட்ரேயில் உள்ளது தான். ஃபஸ்ட்டு அந்த ஒயரை வந்து மூணு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த எக் ட்ரேயுமே ரவுண்டாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் கிடச்சிரும். எப்படியுமே இந்த மூணு திங்ஸையுமே நிறைய வீட்டில் நம்ம வந்து தூக்கி தூக்கி வேஸ்ட் பாக்ஸில் போட்டுருவோம் குப்பைன்னு நினச்சா. நான் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் அவுட்ஃபிட். நம்ம இப்போ இந்த ஒயரில் வந்து க்ரீன் கலரோ இல்லை ஏதாச்சும் ஒரு கலர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட க்ரியேட்டிவை பொறுத்து நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த ஃப்ளவர் மாதிரி ரெடி பண்ண போகிறேன். ஆரஞ்சு கலரும் இந்த எக்ட்ரேயில் உள்ள ஃப்ளவரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டையுமே நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஏதாச்சும் ஒரு ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளூ தெர்மாக்கோல் பால்ஸ் வந்து நான் இதில் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபெவி பாண்டோ இல்லை க்ளூகன் வச்சு கூட ஒட்டிக்கலாம். ஆனால் ஃபெவி பாண்ட் இந்த மாதிரி கம்மெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த தெர்மாக்கோல் பால்ஸ் வந்து பொசுங்கிடும். அதனால் ஃபெவிகாலே நீங்கள் யூஸ் பண்ணுறது பெட்டர். நெக்ஸ்ட் இந்த ஒயரை வந்து இந்த நம்ம பிஸ்கட் கவர் இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக ஹோல் போட்டு இதை வந்து க்ளூகன் வச்சு ஒட்டிட்டிங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக நிற்கும், விழவே செய்யாது. ஃப்ளவரையுமே அதுக்கு மேலே வந்து நம்ம செட் பண்ணி விட்டுறலாம். அடியில் ஒரு லைட்டும் செட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான் நம்மளோட அழகான க்யூட்டான கிராஃப்ட் ரெடி. இதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே பண்ணலை, இதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி தூக்கி போடுற திங்ஸில் நம்ம வந்து அழகான கிராஃப்ட் ரெடி பண்ணி நம்ம வீட்டில் வைக்கலாம். சூப்பரான ஒரு கிராஃப்ட் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Bye bye. Back to Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில்.